Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
edappadi யை ஒருவர் கனவிலும் மிரட்டி வருகிறார் என்பதுதான் ரத்தத்தின் ரத்தங்களிடம் எதிரொலித்து வருகிறது. மதுரை கணேசன் என்ற பெயரை கேட்டால் edappadi இப்போது வியர்த்து போய் விடுகிறாராம். இந்த கணேசன் எழுபத்தி நாலிலிருந்தே அதிமுகவில் இருப்பவர். இவர் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தேர்தல் கமிஷனில் ஒரு மனுவை தாக்கல் செய்தார். அதில் கட்சியின் பொதுச் செயலாளரை அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த விதியை எவராலும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட விதியை edappadi யும் ops சேர்ந்து திருத்தியிருக்கிறார்கள். இது செல்லாது. இதன்படி edappadi பொதுச் செயலாளராக பதவியில் நீடிக்கவும் முடியாது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை தேர்தல் ஆணையம் தற்போது சீரியஸாக கையில் எடுத்திருக்கிறதாம். அதனால் இப்போது அந்த மதுரை கணேசனை சமாதானப்படுத்த அவரது வீட்டிற்கு அதிமுக கரைவேட்டிகள் படையெடுத்து வருகிறார்களாம். ஆனால் கணேசனோ, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், கட்சியின் சட்ட திருத்தத்தை நான் காப்பாற்றியே தீருவேன் என்றபடி வரிந்து கட்டி நிற்கிறாராம். மறுபுறம் edappadi யின் மகன் மிதுன் தேர்தலில் களமிறங்கவிருக்கிறார் என சொல்லப்படுகிறது. அதிமுக வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறதா அல்லது நடிகர் vijay யின் தாவேகாவுடன் கூட்டணி வைக்கப் போகிறதா என்ற விவாதம் பரவலாக நடந்து வருகிறது. இது பற்றி முடிவெடுக்கப் போகிறவர் மட்டுமல்லாமல் இப்போது அதிமுகவையே வழிநடத்துகிறவர் edappadi யின் மகன் மிதுன் தான் என்கிறார்கள். மிதுன் இந்த முறை தானே நேரடியாக காங்கேயம் தொகுதியில் போட்டி போட விரும்புகிறாராம். கடந்த முறை edappadi யே கவுண்டர் சமூக மக்கள் அதிகமுள்ள இந்த காங்கேயத்தில் போட்டியிட நினைத்து கடைசி நேரத்தில் மாற்றிக்கொண்டாராம். இந்த முறை edappadi யின் மகன் மிதுனுக்காக இந்த தொகுதி ஒதுக்கப்படவிருக்கிறதாம். காலத்திற்கு வந்திருக்கும் புதிய கட்சியான தாவேகா தொடர்பாக சில தகவல்கள் ரெக்கை கட்டி பறக்கின்றன. ஆதவின் கைக்கு நடிகர் vijay கட்சியின் ரகசியங்கள் சென்றிருப்பதாக கூறப்படுவதுதான் அது. தனது தாவேகாவின் பொதுக்குழுவை கூட்டி சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனையை மேற்கொள்ள இருக்கிறார் நடிகர் vijay. இந்த நிலையில் தாவேகாவிற்கு உறுப்பினர்களை டிஜிட்டலில் சேர்க்க புதிய ஆப் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் வழியாக உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அந்த செயலியை உருவாக்கிய நபருக்கு கொடுக்க வேண்டிய தொகையை முழுமையாக கொடுக்காமல் இழுத்தடித்து வந்திருக்கிறார்கள். தற்போது மீதி தொகையை கொடுக்கிறோம் என்று சம்பந்தப்பட்ட நபரை அழைத்த புஸ்ஸி ஆனந்த் அவரை aadhavarjunaவிடம் அழைத்து சென்றிருக்கிறார். ஆதவும் அந்த நபரிடம் செயலி தொடர்பான அனைத்து தகவல்களையும் என்னிடம் கொடுத்துவிட்டு மீதி தொகையை பெற்றுக்கொள் என்று தகவல்களை வாங்கி கொண்டாராம். கட்சி தலைமையிடம் இருக்க வேண்டிய தகவல்களை ஆதவிடம் ஒப்படைத்திருப்பது கட்சி நிர்வாகிகளிடம் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது.
ஆனா என் தலைவரை பார்த்து நீங்க ஏன் நடிச்சிட்டு இருக்கீங்க இப்ப?
அதுவும் கொஞ்சம் அவர் போடுற பேண்ட் சட்டையை மாத்தி நடிச்சா கூட பரவாயில்ல. இதுல இருந்து ஒரு பதிவாகுது, உங்களுக்கு முதல்வரும் ரசிகர் தான்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.